அனைவருக்கும் வணக்கம். நான் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடி. ஒரு சில ஜாதகங்களில் ராகு சேர்ந்து இருப்பின் அந்த படிப்பு தடைப்படும் என்று கூறுபவர்களும் உண்டு. ஆனால் ராகுவுடன் சேர்ந்த கிரகங்களை பார்க்க வேண்டும். அந்த கிரகங்களுக்கு தகுந்தாற்போல் படிப்பினை தேர்ந்தெடுத்தால் நன்றாக படிக்கலாம். அதாவது ஜாதகத்தில் ராகு புதன் சனி சேர்க்கை இருந்தால் இவர்கள் ஏரோநாட்டிக்கல் படிப்பு, ஏரோ இன்ஜினியரிங் இது போன்ற படிப்புகள் படித்தால் இவர்களுக்கு சிறப்பாக அந்த படிப்பு அமையும். அதேபோல் ராகு குரு சந்திரன் இணைவு உள்ளவர்கள் மீடியா சம்பந்தமான படிப்பு, அதாவது டிவி டெக்னீஷியன்ஸ், சினிமா துறை இது போன்ற படிப்புகளை எடுத்து படித்தால் இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு சிறப்பாக படிப்பு வரும். அதேபோல் ராகு சந்திரனுடன் மாந்தி சேர்ந்திருந்தாலும் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் விஷ மருந்து தயாரிப்பு, விஷ முறிவு மருந்து தயாரிப்பு, பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிப்பு, அது சம்பந்தப்பட்ட விற்பனைகளும் செய்யலாம். இது போன்ற விஷக்கடிக்கான மருந்துகளை தயாரிக்க தேவையான கிரகச் சேர்க்கை இதுதான். ராகு சந்திரன் மாந்தி சேர்ந்திருப்பவர்கள் இந்த படிப்பு படித்தால் சிறப்பாக வரும். அதேபோல் ஜாதகத்தில் கேது சம்பந்தப்பட்டால் என்ன படிப்பு படிக்கலாம் என்றால், கேது செவ்வாய் சேர்க்கை பெற்றவர்கள் ஆண்களாயிருந்தால் இராணுவம், போலீஸ் இது போன்ற சீருடை அணியும் படிப்புகள் படிக்கலாம். பெண்கள் என்றால் சட்டப்படிப்பு படிக்கலாம், ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கலாம். அதேபோல் கேது என்பதால் நிட்டிங் தொழில், பனியன் தயாரிக்கிறார்களவா, அந்த பனியன் தொழில் செய்யலாம். இதில் இவர்கள் உள்ளாடைகளில் பெண்களுக்கான உள்ளாடைகள், ஆண்களுக்கான உள்ளாடைகள் தயாரிப்பில் ஈடுபடுவார்களே ஆனால் நன்றாக முன்னேறுவார்கள் வாழ்க்கையில். இது ஒரு அற்புதமான சேர்க்கையாகும். அதேபோல் கேது சனி சேர்க்கை உள்ளவர்கள் சட்டம் படிக்கலாம். வக்கீல் படிப்பு படித்துவிட்டால் இவர்கள் அதிவிரைவாக நீதிபதியாகி விடுவார்கள். ஏனென்றால் சனியும் கேதுவும் நீதிக்குரிய கிரகங்கள், நியாயவான்கள். அதேபோல் இவர்கள் ஆடிட்டர் படிப்பும் படிக்கலாம். அதுவும் நீதி சம்பந்தப்பட்டது தானே, கணக்கு. ஆடிட்டர் படிப்பு படிக்கலாம். அது விட்டால் சேவை படிப்பு என்றால் நர்சிங் படிப்பு படிக்கலாம். இவர்கள் டெக்ஸ்டைல் படித்தாலும் நன்றாக வரும் படிப்பு. அந்த துறையிலும் இவர்கள் முன்னேறும் வாய்ப்புண்டு. அதேபோல் சந்திரன் கேது சனி சேர்க்கை உள்ளவர்கள் ஒரு டிகிரி முடித்தவுடன் குரூப் 3, குரூப் 4 இந்த மாதிரி பரீட்சைகள் எழுதினால் கண்டிப்பாக பாஸ் ஆவார்கள். அதாவது அரசாங்க வேலை இவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் மக்கள் தொடர்புடைய கீழ்நிலை வேலைகள், IAS, IPS என்பது மக்கள் தொடர்புள்ள மேல்நிலை வேலைகள். இவர்களுக்கு மக்கள் தொடர்புள்ள கீழ்நிலை வேலைகள் என்றால் வில்லேஜ் ஆஃபீஸர், விவோ மற்றும் இந்த பஞ்சாயத்து போர்டுகளில் இருக்கும் போஸ்டிங் வருகிறது அல்லவா, அது போன்ற அரசாங்க வேலைகள் இவையெல்லாம் அமையும். ஆகவே இந்த படிப்பு படித்தாலும் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் சிறப்பாக படிப்பார்கள், நல்ல வேலையும் அமையும். ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகத்துடன் ராகு சேர்ந்து விட்டது, இனிமேல் இவருக்கு படிப்பு தடைபடும், கேது சேர்ந்து விட்டது படிப்பு தடைபடும் என்று யோசிக்கவே யோசிக்காதீர்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஜாதகம் பார்க்க என்னை அணுகலாம். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 44 91 11 96. அதாவது 9364111294 மற்றும் 9444911196. ஜாதகம் பார்க்க என்னை அழைக்கவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.